டிசம்பர் ஆறு சட்டமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி தலைமையில் வேதாரண்யம் சாலையிலிருந்து பேரணியாக சென்று அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் நகர செயலாளர் ஜான் மைக்கேல், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ராதிகா ஸ்டாலின், மாவட்ட துணை செயலாளர் பராசக்தி கார்த்திகேயன், மாவட்ட துணை அமைப்பாளர் வீரகுமார், வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் இள பழனி, நகர பொறுப்பாளர் கு நேரு, இளைஞர் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் விக்னேஷ், தொண்டரணி ஒன்றிய அமைப்பாளர் சபரிவளவன், முகாம் செயலாளர் பாலமுருகன், ஸ்டாலின், தலைக்காடு ஹரி, இளப்பழனி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அல்ல, இழித்த வாய கூட்டமும் அல்ல, இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள், அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம், திமிர் எழுவோம் திருப்பி. வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் மற்றும் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளாக ஏற்போம். சாதி ஒழிப்பை அம்பேத்கர் அவர்களின் கனவை நனவாக்கும் வகையில் தலித் பழங்குடியினர் ஒற்றுமையை வென்றெடுக்க நிலைநாட்ட உறுதியேற்போம். ஆறு புரட்சியாளர் மாமேதை அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை திருவாரூர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருத்துறைப்பூண்டியில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இன்றைய நாள் தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக கடைபிடித்து இந்த வீரவணக்க நாளை செயல்படுத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க சனாதனத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை நிலைநிறுத்த இன்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது.